கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? உங்கள் பிள்ளைகளோடு கொஞ்ச நேரமாவது அமர்ந்து ஆண்டவரை குறித்தும் வேதத்தை குறித்தும் கற்றுக் கொடுத்தீர்களா? யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போன மனிதன் கள்ளர் கையிலே அகப்பட்டான் என்கிற இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து அங்கு ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவை நோக்கி அவன் செல்லுகிறான். அப்படி அவன் செல்லும் பொழுது கள்ளர் கையிலே அகப்பட்டு விட்டான். அவர்கள் அவனுடைய உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளுகிறார்கள், வஸ்திரங்களை உரிந்து கொள்ளுகிறார்கள். அவனை அடித்து காயப்படுத்தி குற்றுயிராக அவர்களை விட்டு விட்டு அவர்கள் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தில் ஆண்டவர் அவர் சொல்லுகிற ஒரு காரியம், எருசலேம் தேவன் தங்குகிற ஆலயம் இருக்கிற இடம், தேவனுடைய சமூகம், தேவனுடைய பிரசன்னம், இவைகளை விட்டு, அதாவது இப்பொழுது நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், வேத வாசிப்பு, ஜெபம், ஆலய ஆராதனை, தேவனுக்கென்று நாம் செய்யக்கூடிய காரியங்கள், இவைகளை எல்லாம் மறந்து எரிகோவை நோக்கி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நோக்கி, அந்நிய தேசத்துக்கு, அந்நிய தேசத்து ஜனங்களுடைய அந்நிய காரியங்கள், அதாவது விக்கிரக ஆராதனை, அந்நிய பழக்க வழக்கங்களுக்கு நேராக ஒரு மனிதன் கடந்து செல்வான் என்று சொன்னால் அவன் கள்ளனாகிய பிசாசின் கையிலே அகப்படுவான். அப்படி அகப்படும் பொழுது அவனுடைய வாழ்க்கை வேதனையும் கண்ணீரும் நிறைந்ததாக மாறிவிடும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த சம்பவத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பனிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், ஆலயத்திலே அவருடைய குடும்பம் முக்கியமான பொறுப்புகளில் இருந்தவர். அவர் சொன்னார், என்னுடைய தகப்பனார் தன்னுடைய தொழில் நஷ்டம் ஏற்பட்டபடியினால் அவர் மந்திரவாதிகளை தேடி சென்று குறி கேட்கவும், நான் என்ன செய்ய வேண்டும் அடுத்தபடியாக என்று சொல்லி தன்னுடைய தொழிலை குறித்து விசாரிப்பதற்காக சென்றார். ஆனால் என்னுடைய தகப்பனார் ஆலயத்திலே முக்கியமான பொறுப்புகளிலே இருக்கிறார் என்று சொல்லி அந்த சகோதரன் வேதனையோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். பாருங்கள், இன்றைக்கும் கூட அநேகர் அப்படித்தான் செய்கிறார்கள்.
கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் தான், ஆண்டவருடைய சமூகத்தை நாடினவர்கள் தான். ஏதோ ஒரு பிரச்சனை தன்னுடைய வீட்டிலே வந்துவிட்டது என்று சொன்னால், ஒரு பாடுகள் சூழ்நிலைகள் எல்லாம் எதிரான உடனே ஆண்டவரை மறந்து உலக காரியங்களையும் பாருங்கள், மந்திரவாதிகளையும் நாள் பார்க்கிறவர்களையும் குறி கேட்கிற குறி சொல்லுகிறவர்களையும் தேடி ஓடுகிற ஒரு நிலைமை இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்திலே பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே எருசலேமிலிருந்து ஒரு மனிதன் எரிகோவை நோக்கி போகும் பொழுது கள்ளர் கையிலே அவன் அகப்பட்டு குற்றுயிராக விடப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சிம்சோன் என்கிற ஒரு மனிதன், அவன் அங்கே பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டம். ஆண்டவர் அங்கே சிம்சோனின் மீது ஒரு பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அவன் பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவனோ அவன் ஒரு நசரேனாக இருந்தவன், பாவத்துக்கு விலகி ஓடி ஜீவிக்கக்கூடியவன். கடைசியிலே பெலிஸ்தரிடத்திலே ஒரு பெண்ணை கண்டு அவளைத்தான் நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி அவன் அங்கே கடந்து செல்கிறான். அவனுடைய பெற்றோர் எவ்வளோ சொல்லி பார்க்கிறார்கள், நீ யெகோவா தேவனுக்கு நசரேனாய் இருக்கக்கூடியவன், நீ அந்நிய தேசத்துல போய் பெண் கொள்வதென்ன, நீ அங்கே செல்ல வேண்டாம், இஸ்ரவேல் தேசத்துல எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள், இங்கே நாம் உனக்கு பெண் கொள்ளலாமே என்று சொல்லி எவ்வளவோ பேசி பார்க்கிறார்கள், முடியவில்லை. அதற்கு பின்பு உள்ள சம்பவங்களை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அதன் பின்பு அவன் பெலிஸ்தரின் தேசத்தில் ஒரு வேசியை கண்டு அங்கே போகிறான். கடைசியில் அவனுடைய நிலைமை, பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிக்கக்கூடியவன் பெலிஸ்தருடைய கையிலே அவன் மாட்டிக்கொள்ளுகிறான். கண்கள் பிடுங்கப்படுகிறது, தன்னுடைய பலன் எல்லாம் போய்விடுகிறது. அவன் அங்கே அரண்மனையிலே மாவரைத்து கொண்டிருந்தான். எல்லாருக்கும் முன்பாக ஒரு வேடிக்கை பொருளாய் மாறி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேலிலிருந்து பெலிஸ்தர் தேசத்தை நோக்கி போனவன் கண்கள் பிடுங்கப்பட்டவனாய், பலன் இழந்தவனாய், ரட்சிப்பை கட்டளையிடக்கூடியவன் தன்னையே ரட்சிக்க முடியாமல் கடைசியிலே ஒரு வேடிக்கை பொருளாய் மற்றவர்களுக்கு முன்பாக அவன் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ரூத்தினுடைய புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நகோமி, அவனுடைய கணவன், அவனுடைய இரண்டு பிள்ளைகள் தேசத்திலே பெத்லகேமிலே சின்ன ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. உடனே அவர்கள் மோவாப் தேசத்தை நோக்கி கடந்து செல்கிறார்கள். பாருங்கள், அந்த ஊரிலே எத்தனையோ குடும்பங்கள் இருந்தார்கள். ஒருவர் கூட அங்கே மோவாப் தேசத்தை நோக்கி செல்லவில்லை. ஆனால் இந்த நகோமியின் குடும்பம் மாத்திரம் அங்கே மோவாப் தேசம் செழிப்பா இருக்கிறது, ஆசீர்வாதமா இருக்கிறது, மழை பெய்கிறது. ஆனால் இங்கேயோ பெத்லகேமிலோ அப்பத்தின் வீடுதான், ஆனால் இங்கேயோ பஞ்சம். எனவே இந்த பஞ்சத்தில் என்னால் வாழ முடியாது, நான் மோவாப் தேசத்துக்கு சென்றால் அங்கே நான் செழிப்பாக வாழலாம் என்று சொல்லி தன்னுடைய குடும்பம் முழுவதையும் அழைத்து கொண்டு செல்லுகிறார். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? ஆண்டவருடைய சமூகத்தை மறந்து மோவாப் தேசத்திற்கு போனபடியினால் தன்னுடைய கணவனை இழக்கிறார், தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரையும் இழக்கிறார். அவருடைய வாழ்க்கை, அவள் மீண்டுமாக தேசத்துக்கு திரும்பி வரும்போது அவர் சொல்லுகிறார், என்னை நீங்கள் நகோமி என்று அழைக்காமல் மாறாள் என்று சொல்லுங்கள். காரணம், சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார். ஆண்டவர் அவளுக்கு கசப்பை கட்டளையிடவில்லை. இவளாக போய்தான் மோவாப் தேசத்தை நோக்கி தேடி சென்று தான் கசப்பை இவள் தன் மீது சுமத்தி கொண்டாள். இவள் தான் தெரிந்து கொண்டாள். ஆண்டவர் அவளுக்கு அவளுக்கு கசப்பை கட்டளையிடவில்லை. ஆனால் அவள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார். அநேக நேரங்களில் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, பெற்றோரே, நீங்கள் கூட சொல்லலாம், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, எதுக்கு இந்த பாடு, நான் இந்த சூழ்நிலைகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கசப்பை என்னுடைய வாழ்க்கையில கட்டளையிட்டு விட்டாரே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர் மீது, ஆலயத்தின் மீது ஜெபம் செய்யாமல், வேதம் வாசிக்காமல் ஆண்டவர் மீது கோபத்தோடு ஒருவேளை நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில நேர்ந்த சூழ்நிலைகளுக்கு காரணம் யார்? நீங்கள் செய்த காரியங்கள். நீங்களாகத்தான் ஆண்டவரை மறந்து போய் சில காரியங்களை நீங்கள் சிக்கிக் கொண்டதின் விளைவாக இப்பொழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அதிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும். உங்களுக்கு புது வாழ்வு தர ஆண்டவரால் கூடும். சர்வவல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார் என்று சொன்ன அதே நகோமி, ரூத் நான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய மருமகள் மூலமாக அங்கே ஆண்டவர் ஒரு சந்ததியை கட்டளையிடுகிறார். போவாசுக்கு ஒரு மகன் பிறந்தவுடன் அந்த தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் நகோமியை வாழ்த்துகிறார்கள். நகோமிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்று சொல்லி, நகோமியை அவன் நேசிப்பான், நகோமியை அவன் பாதுகாத்துக் கொள்வான் என்று சொல்லி அங்கே நகோமியை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். கண்ணீரோடு இருந்தவள் மகிழ்ச்சி இவர் பெற்றுக்கொள்கிறார். எப்பொழுது? அவள் மோவாப் தேசத்திலிருந்து மீண்டும் பெத்லகேமை நோக்கி அவள் கடந்து வரும் பொழுது, பெத்லகேமிலிருந்து மோவாப்புக்கு போகும் பொழுது கண்ணீர் வந்தது. ஆனால் மோவாப்பிலிருந்து பெத்லகேமுக்குள் அவள் வந்தவுடனே அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம் வேதத்திலே. ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டு ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது, ஆபிரகாமின் நாட்களிலே உண்டான பஞ்சத்தை போல மீண்டும் ஒரு பஞ்சம் உண்டாயிற்று ஈசாக்கின் நாட்களிலே.
உடனே ஈசாக்கு நினைக்கிறார், நாம் இருக்கிற இடத்திலே பஞ்சம் உண்டாயிற்று, எனவே நாமும் நம்முடைய மிருக ஜீவன்களும் நம்முடைய வேலைக்காரர்கள் பிள்ளைகள் எல்லாரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எகிப்திலே அங்கே செழிப்பு இருக்கிறது, நாம் எகிப்தை நோக்கி செல்லலாம் என்று சொல்லி பிரயாணப்பட ஆயத்தமாகிறார்கள். அந்த நாளிலே ஆண்டவர் ராத்திரி வேளையிலே ஈசாக்கோடு கூட பேசுகிறார். நீ இருக்கிற அந்த தேசத்தை விட்டு நீ போகாமல், எகிப்துக்கு போகாமல் இங்கேயே தங்கியிரு, நான் உன்னை இந்த பட்டணத்திலேயே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஈசாக்குக்கு அவர் கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஈசாக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே அவர் கீழ்ப்படுகிறார். அப்படியே அவர் கீழ்ப்படிந்து தேசத்திலே பஞ்சம் இருக்கிறது, மழை இல்லை, வறட்சியான ஒரு சூழ்நிலை, தண்ணீர் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் அங்கே விதை விதைக்கிறதை பார்க்கிறோம். வயலிலே விதை விதைக்கிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து ஈசாக்கு விதை விதைத்தபடியினால் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அந்த வருஷத்திலே ஈசாக்குக்கு நூறு மடங்கு பலனை கட்டளையிட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லி அந்த வசனம் முடிகிறது. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் தங்கியிருக்கிற தேசத்தை விட்டு எகிப்தை நோக்கி போகாமல், ஆண்டவர் சொன்ன நீ எகிப்துக்கு போக வேண்டாம் என்று சொன்னவுடன், சரி ஆண்டவரே நான் எகிப்துக்கு போகவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து அந்த இடத்துல பஞ்சம் இருந்த பின்பும் ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து அங்கே அவன் விதை விதைத்த பொழுது ஆண்டவர் அந்த பஞ்சம் இருந்த தேசத்திலே, மழை இல்லாத அந்த தேசத்திலே ஆண்டவர் அங்கே ஈசாக்கை நூறு மடங்கு ஆசீர்வதித்து அவனை ஐஸ்வர்யவானாக்கி அவனை வர வர விருத்தியாக்கி மகா பெரியவனாய் மாறும்படியாக ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து ஐஸ்வர்யவானாக்கி வர வர மிகுதியாய் உயர்த்தி உங்களை மகா பெரியவராய் மாற்றுவதற்கு இயேசுவால் கூடும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், எகிப்துக்கு நீங்கள் போகக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல நீங்கள் தங்கியிருங்கள். இந்த மனிதன் எருசலேமிலிருந்து நோக்கி அவன் சென்ற பொழுது கள்ளர் கையிலே மாட்டிக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஈசாக்கோ ஆண்டவர் சொன்ன இடத்துல எகிப்துக்கு போகாமல் ஆண்டவர் சொன்ன இடத்திலே அவன் இருந்த பொழுது ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்களும் கூட ஆசீர்வாதம் வேண்டும், நன்மைகள் வேண்டும், தொழிலை விருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி உலகத்தை நோக்கி, விக்கிரகத்தை நோக்கி, இல்லைன்னு சொன்னால் மந்திரவாதிகளை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ?
இன்றைக்கே இயேசுவை நோக்கி திரும்புங்கள். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு நான் தூரமாய் எகிப்தை நோக்கி வீணான காரியங்கள் நோக்கி ஓடிக்கொண்டிருந்த பாவத்தை என்னை விட்டு மன்னியும். நான் இனி அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய மாட்டேன். நான் உமக்கு மாத்திரம் முதலிடம் தருவேன், உம்முடைய வார்த்தைக்கு முதலிடம் தருவேன். நீர் எதை சொல்லுகிறீரோ அதன் மேல் நடப்பேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஈசாக்கை உயர்த்தினவர், ஈசாக்கை நூறு மடங்கு ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் நூறு மடங்கு ஆசீர்வதித்து உங்களுக்கும் ஒரு விருத்தியை கட்டளையிட மகா பெரியவனாய் மாற்ற அவரால் உங்களை அவரால் கூடும். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து ஈசாக்கை போல நூறு மடங்கு பலன்களை மேன்மைகளை தந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.